இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வித்தியாசங்களும் கடி ஜோக்குகளும். வாங்க சிந்தித்து சிரிக்கலாம். சிங்கத்துக்கும் புலிக்கும் என்ன வித்தியாசம்? சிங்கம் சூர்யா நடித்த படம், புலி விஜய் நடித்த படம். மொட்டைக்கும் சொட்டைக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம அடிச்சா அது மொட்டை, அதுவா விழுந்தா சொட்டை. சாராயத்துக்கும் விஷத்துக்கும் என்ன வித்தியாசம்? சாராயம் குடிச்சா நாலு பேருக்கு முன்னாடி நம்ம ஆடுவோம். அதுவே விஷத்தை குடிச்சா நாலு பேரு நமக்கு முன்னாடி ஆடுவாங்க. திருடனுக்கும் திருடிக்கும் என்ன வித்தியாசம்? வேற என்ன, ஆண்பால் பெண்பால்னு பாலினம் தான் வித்தியாசம். ஃப்ளவருக்கும் லவ்வருக்கும் என்ன வித்தியாசம்? ஃப்ளவர் வாடிடும், லவர் ஓடிடும். ஏழைக்கும் பணக்காரனுக்கும் என்ன வித்தியாசம்? வேறென்ன, பணம்தான் வித்தியாசம். தைக்கும் சித்திரைக்கும் என்ன வித்தியாசம்? சூரியனுக்கு நாம பொங்கல் வச்சா அது தை மாதம். அதுவே சூரியன் நம்மள பொங்க வச்சா அது சித்திரை மாதம். ஃபேனுக்கும் பேனுக்கும் என்ன வித்தியாசம்? ஃபேன் தலைக்கு மேல சுத்தும், பேனு தலையிலே சுத்தும். கோலமாவுக்கும் கடலை மாவுக்கும் என்ன வித்தியாசம்? கோல மாவுல கோலம் போட முடியும், கடலை மாவுல கடலை போட முடியுமா? எலி பொறிக்கும் கனி பொறிக்கும் என்ன வித்தியாசம்?
எலி பொறியில மவுஸ் உள்ள இருக்கும், கனி பொறியில மவுஸ் வெளியில இருக்கும். பணக்காரனுக்கும் பிச்சைக்காரனுக்கும் என்ன வித்தியாசம்? பணக்காரன் செலக்ட் பண்ணி சாப்பிடுவான், பிச்சைக்காரன் கலெக்ட் பண்ணி சாப்பிடுவான். பருப்பு பொடிக்கும் பல் பொடிக்கும் என்ன வித்தியாசம்? பருப்பு பொடியில பருப்பு இருக்கும், பல் பொடியில பல் இருக்குமா? கோவிலுக்கும் சாமிக்கும் என்ன வித்தியாசம்? கோவில் சிம்பு நடித்த படம், சாமி விக்ரம் நடித்த படம். கடைக்கும் வடைக்கும் என்ன வித்தியாசம்? கடையில வடை வாங்கலாம், ஆனா வடையில கடை வாங்க முடியுமா? பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் என்ன வித்தியாசம்? தீபாவளி அன்னைக்கு பொங்கல் சாப்பிட முடியும், பொங்கல் அன்னைக்கு தீபாவளிய சாப்பிட முடியுமா? செல்போனுக்கும் மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்? மனுஷனுக்கு கால் இல்லைன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது, அதுவே செல்போன்ல பேலன்ஸ் இல்லைன்னா கால் பண்ண முடியாது. லெட்டருக்கும் புக்குக்கும் என்ன வித்தியாசம்? லெட்டரை கிழிச்சிட்டு படிப்போம், புக்கை படிச்சுட்டு கிழிப்போம். அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்ன வித்தியாசம்? வேற என்ன, ரெண்டு பேருக்கும் வயசுதான் வித்தியாசம். டீக்கும் காஃபிக்கும் என்ன வித்தியாசம்? டீன்ற வார்த்தையில ஒரு ஈ இருக்கும், அதுவே காஃபின்ற வார்த்தையில ரெண்டு ஈ இருக்கும். தமிழ் புத்தாண்டுக்கும் ஆங்கில புத்தாண்டுக்கும் என்ன வித்தியாசம்? வேறென்ன, நாலு மாதம் தான் வித்தியாசம்.
தண்ணீருக்கும் கண்ணீருக்கும் என்ன வித்தியாசம்? வேறென்ன, தா கானு முதல் எழுத்து தான் வித்தியாசம். எறும்புக்கும் கரும்புக்கும் என்ன வித்தியாசம்? கரும்பை நாம கடிப்போம், எறும்பு நம்மள கடிக்கும். இட்லிக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம்? பொங்கலுக்கு தான் லீவு விடுவாங்க, இட்லிக்கு லீவு விட மாட்டாங்க. யானைக்கும் பூனைக்கும் என்ன வித்தியாசம்? யானை மேல பூனை சவாரி செய்யலாம், ஆனா பூனை மேல யானை சவாரி செய்ய முடியுமா? கொசுவுக்கும் பசுவுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன வித்தியாசம்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்ப உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த kadi jokes உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.